தார் ரோடு ஃபேஸ்லேயே 3 ஏக்கர் 78 சென்ட் இடம் கொண்டாந்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். மெயினாக விலையை சொல்லிடுவேன். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகேனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுறதா. நமக்கு நேரடி ஓனர் தான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோவிலே சொல்லுறேன். ஃபுல்லாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகா ஜமீன் கரிசல் குளத்துலேருந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு 1.25 கிலோமீட்ரு. விளாத்திக்குளத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 6 கிலோமீட்ரு வரும். விளாத்திக்குளம் டு அருப்புக்கோட்டை ரோட்டில் உள்ள ஜமீன் கரிசகுளம், அங்கேருந்து இங்கே வர 1.25 கிலோமீட்ரு. இங்கிட்டு கூடி போனீங்கன்னா எலச்சூர்ணி, இப்போ வீடியோவில் பார்க்கல நேராக எலச்சூர்ணி போயிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜமீன் கரிசல் குளம், அப்படி விளாத்திக்குளம் போகலாம், அருப்புக்கோட்டையும் போயிடலாம். ரோடு இப்போ தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்றைக்கி இடம் பார்க்க வரையில தான் ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரோடு இப்போ தான் போட்டிருக்காங்க. ஜம்முன்னு போட்டாச்சு. சூப்பரான சொத்து. சுற்றி விவசாயம் தான், கரிசக்காடு தான். சுற்றி ஒரு தடவை காமிச்சிரியா, ஃபுல்லாக விவசாயம் தான் நடக்குது. வானம் பார்த்த பூமி தான். இடத்துல கிணறு போர் எதுவுமே இல்லை. நீங்கள் வாங்குறவங்க போர் போட்டுக்கலாம். தண்ணிச்சரம் 60 அடியிலே தண்ணிச்சரம் இருக்குன்னாரு ஓனரு. நேரில் வந்து பாருங்கள். இடத்துல தென்னந்தோப்பு உருவாக்கலாம், எலுமிச்சை போடலாம். இதில் தான் வத்தல் நல்லா இவ்வளோ தண்டிக்கு விளையுமா, வத்தல் போடுவாங்களாம். வத்தல்லாம் ஓனர் சொன்னார், இவ்வளோ தண்டிக்கு ஒவ்வொன்று குஷ்பு இட்லி மாதிரி இத்தனை தண்டிக்கு இருக்கும் வத்தல்லாம் அப்படின்னாரு. நம்ம பார்க்க வந்த இடம் இதுதான். நமக்கு ஃப்ரண்ட்டில் ஓடை, இதில் ஒரு ஓடு பாலம் மாதிரி போட்டு நீங்கள் அப்படியே கார்லேயே உள்ளே வந்துட்டு கார்லேயே போயிடலாம். ஃப்ரண்ட்டில் ஓடை தான், ஒரு பாலம் மாதிரி போடணும். இதில் கட்டாயம் நம்ம போடணும். ரோடுலேயே வந்துட்டு அப்படியே ரோட்லேயே போயிடலாம். இடத்த பார்த்துட்டீங்களா? வாங்க உள்ளேயும் போய் காட்டுறேன். நல்ல சொத்து. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா சொத்துக்கள் இருக்குது. டைரக்ட் ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவேன். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகா ஜமீன் கரிசல் குளம். ஜமீன் கரிசல் குளத்துலேருந்து ஒரு 1.25 கிலோமீட்டர் தான். இந்த பாதை வந்து தற்சமயத்துக்கு அவங்க நடந்து போகிறதுக்காக வச்சுருக்காங்க. ஆனால் இது ஓடை. இதில் வந்து நீங்கள் பாலம் போட்டே ஆகணும். ஏன்னா கார் இப்போ யாருக்கிட்ட தான் கார் இல்லை, எல்லாருக்கிட்டே கார் இருக்குது. கார்லேயே அப்படி சல்லுன்னு வந்துட்டு சல்லுன்னு போயிடலாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் பேஜை ஃபாலோ பண்ணாமல் தான் பார்க்கிங்க. சரி, சொத்து வாங்கன்னு நினச்சா ஃபாலோ பண்ணுவீங்க கட்டாயம். இதான் இடம், நம்ம பார்க்க வந்த இடம் இதான். 3 ஏக்கர் 78 சென்ட், நல்லா ஸ்கொயராக ஒன்று போல் இருக்குது. மேலே எந்த டவர் லைனுமே கிடையாது. பெரிய டவர் லைனாக ஈபி லைனாக எதுவுமே கிடையாதுங்க. இடத்த நல்லா காமிச்சிரியா, இன்னொருட்ட காமிச்சிரு. உங்களுக்கு கிரையத்துக்கு 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடியே சர்வேரை வச்சு பக்காவாக அளந்து கல் ஊனி கொடுக்க சொல்லிடுவோம். சூப்பர் சொத்து. விளாத்திக்குளத்துலேருந்து 6 கிலோமீட்டர் தான், தூத்துக்குடி மாவட்டம். மொத்தத்தில் இந்த 3 ஏக்கர் 78 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு 10 லட்சம். ரேட்டு பேசலாம்.